நமஸ்காரம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எது ரொம்ப முக்கியம்? அவனுக்கு அமைந்த சூழ்நிலையா, அல்லது அவன் தனது எண்ணங்களால் கொண்டிருக்கிற மனோநிலையா? இந்த ஒரு கருத்து தெளிவுபடுத்தப்பட வேண்டிய ஒரு கருத்து. பல குற்ற நிகழ்வுகள், சம்பவங்களில் அந்த குற்றவாளியினுடைய கருத்தா என்ன சொல்லப்படுது? அவரா குற்றம் செய்யல, குற்றம் செய்யும்படியாக அவருக்கு அந்த சூழ்நிலை அமைந்தது, சூழ்நிலை குற்றவாளி அவர் அல்ல, அந்த சூழ்நிலையினால அவர் அந்த குற்றத்துக்கு தூண்டப்பட்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு உதாரணமா பேசுவோமே, நீ ஏன்பா மது அருந்துற அப்படின்னு கேட்டா, கடை திறந்துருக்குங்க அதனால நான் சாப்பிட்றேன், என்னுடைய வசிப்பிட பகுதியில் நான் பணி செய்கிற இடத்துல கடை இருக்குது, அதை பார்க்குற போது சூழ்நிலையினால் நான் உந்தப்பட்டு என் மனோநிலை கெட்டு நான் போய் அதை சாப்பிட்றேன் அப்படிங்கிறது ஒரு கருத்து. சூழ்நிலை என்னை ஆளுமை செய்கிறது, அந்த சூழ்நிலை கடை இல்லைன்னா நான் குடிச்சிருக்க மாட்டேன், இது ஒரு சாராருடைய கருத்து. கடை திறந்திருந்தாலும் நாம குடிக்கக்கூடாது அப்படிங்கிற வைராக்கியம், ஒரு திடமான மனோநிலை இருந்தா அந்த சூழ்நிலையும் வென்றுவிட முடியும் அல்லவா? ஆக ஒரு மனிதனுடைய மனோநிலை அவனுக்கான நல்ல சூழ்நிலையையும் உடல்நிலையையும் உருவாக்க முடியும். சூழ்நிலைதான் என்னுடைய மனோநிலையை உருவாக்குகிறது என்பது சாமானியர்களுடைய கருத்து. ஆனால் எத்தகைய சூழ்நிலையிலும் என்னுடைய மனோநிலை தான் ஆளுமை செய்யும், என் மனோநிலைக்கு தக்கன அந்த சூழ்நிலையினுடைய அமைப்பை நான் மாற்றிக்கொள்கிறேன் என்று சொல்வது சற்று வலிமை வாய்ந்தவர்களுடைய கருத்து. சூழ்நிலை எப்படி இருந்தா என்ன, நீ சரியா இருக்க வேண்டியதுதானே அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதுதான். ஆக சூழ்நிலை காரணம் காட்டி நம்மை நாம் தரம் தாழ்த்தி கொள்வதோ, நம்மளுடைய வாழ்வியல் நிலைப்பாடுகளில் நாம் வீழ்ந்து விடுவதோ நமக்குத்தான் இழப்பு. செந்தாமரை வந்து அது சேற்றில தான் முளைக்குது. அந்த தாமரை செடியின் வேர்கள் சேற்றில் இருக்கிறது.
அந்த செந்தாமரை அந்த சேற்றுக்கான குணத்தில் இருப்பதில்லை. தன்னுடைய சூழ்நிலை என்பது சேற்றில் அது தோன்றினாலும் அது சூரியனுடைய ஒளி பிரவாகத்தை உள்வாங்கும் விதத்திலேயே உச்சி நோக்கி வந்து தன்னுடைய செழிப்பை இந்த சமூகம் அனுபவிக்கும் வகையில் வெளிப்படுத்துகிறது. ஆக எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் அந்த சூழ்நிலையை கடந்து நம்மளுடைய மனோநிலையில் நாம் நிலைத்து நிற்பது, மனோநிலையால் ஒரு தவத்தோடு இருப்பது மனிதனுடைய வெற்றிக்கு வித்தாக அமையும். இயல்பாக ஒரு நல்ல சூழ்நிலை என்பது ஒரு மனிதனுக்கு போராட்டங்களை குறைத்து தொடக்கத்திலே பாதி வெற்றியை தரக்கூடியதாக அமைந்து விடுகிறது. அதனால தான் நல்ல சூழ்நிலைக்கு பலரும் விரும்புகிறாங்க. நல்ல ஸ்கூலில் சேர்த்துருக்கேன், நல்ல இடத்துல அப்பார்ட்மெண்ட் வாங்கினேன், ஒரு நல்ல க மக்கள் சொசைட்டியோட நான் வந்து தொடர்பில் இருக்கிறேன். இப்படி இந்த சூழ்நிலை சார்ந்த விஷயங்களை பிரதானப்படுத்துவதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அது ஒரு பேசிக் செக்யூரிட்டியாக மாறிடுது. ரொம்ப பேர் வந்து ஊரில், சொந்த ஊரில் ஒரு விதமாக இருப்பாங்க, சொந்த பகுதியில் ஒரு விதமாக இருப்பாங்க, உறவினர்கள் மத்தியில் ஒரு விதமாக இருப்பாங்க. அது வந்து அவங்களுக்கு ஒரு சூழ்நிலை பாதுகாப்பு. நம்ம சொந்தக்காரவங்களாம் இருக்கிறாங்க, இங்கே எதுவும் நம்ம தப்பு செய்யக்கூடாது, நாம் மது அருந்தக்கூடாது, அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது, நம்மளை பலவீனமாக நினைப்பாங்க. இது ஒரு அரண், ஒரு பாதுகாப்பு அரண். இதுதான் அந்த சூழ்நிலை பாதுகாப்பு. அந்த நபர் வந்து மனோதிடத்தில் உறுதியாக இல்லாதவங்க, அந்த சூழ்நிலை மாறும்போது அவங்க மாறிடுவாங்க. வெளியூர் பயணங்களில் வேற மாதிரி நடந்துருவாங்க. காரணம் என்னன்னா, அவங்களுக்கு அந்த பாதுகாப்பு அரணை அவங்களே விளக்கிட்டாங்க. அது மாதிரி இடம் மாறுகிற போது குணம் மாறக்கூடியவர்களாக, சூழ்நிலை மாறுகிற போது தங்களுடைய மனோநிலை மாறக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஆனால் இன்னொரு சாரார் வந்து சூழ்நிலை மாறினாலும் மனோநிலையில தெளிவாக இருப்பாங்க. சூழ்நிலை வந்து தீமையாக இருந்தாலும் நன்மையாக இருந்தாலும் இவங்க நன்மையான பாதையிலேயே பயணிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆக சூழ்நிலை ஒரு மனிதனின் மனோநிலையும் உடல்நிலையும் உருவாக்குகிறது, அது ஒரு ஒரு பங்கு. மனோநிலை அவனுக்கான சூழ்நிலையும் உடல்நிலையும் உருவாக்குகிறது இன்னொரு பங்கு. இது ரெண்டும் ஒன்றோடு ஒன்று இணைந்தது தான். இதுக்கு ஒரு சரியான தீர்ப்பை நம்ம சொல்லணும் அப்படின்னா, சூழ்நிலையும் சிறப்பாக இருக்கணும், மனோநிலையும் சிறப்பாக இருக்கணும். மனோநிலை பாதகம் கொள்ளாத வகையில் நற்சிந்தனைகள், நல்ல உபதேசங்கள், தெய்வ இசைகள், நாம சங்கீர்த்தனங்கள் போன்ற வகையில் வாய்ப்புக்கு கிடைக்கிற பொழுதெல்லாம் நம்ம என்ன செய்யணும், நெ அருகில் வச்சுக்கணும், நெருக்கமாக உறவாடிக்கணும். நல்ல நண்பர்களோடு நாம் உரையாடுவது, சந்திப்பது, இதெல்லாம் ஒரு மனோநிலையை வலிமைப்படுத்துகிற ஒரு யுத்திகள். அதே போல் சூழ்நிலையும் நல்ல சூழல்களை நாமே நாடி அடிக்கடி போய் சூழலில் நம்மளை கரைந்து கொள்ளணும்.
நல்ல மனிதர்களை சந்திப்பது, சக்தி நிறைந்த ஆலய பிரகாரங்களில் உலாவுவது, இதெல்லாம் ஒரு சூழ்நிலையை உருவாக்குகிறது. ஒரு நோயாளி ஒரு மருத்துவரை பார்க்குறாரு அப்படின்னா அவர்கிட்ட கேட்குறாரு, உங்களுக்கு என்னங்க இது மாதிரி ரெண்டு நாளாக ஜுரம், உடனே மாத்திரை எழுதுவார், ஊசி போடுவார். அடுத்த அதை எழுதி அந்த பேப்பரை அவர்கிட்ட கொடுத்ததும் அடுத்த பேஷண்ட்டை கூப்பிடுற காலிங் பெல்லை அடிச்சிடுவார், நெக்ஸ்ட் அப்படின்றவார். ஒரு நோயாளியை சந்திக்கிற போது கூட அவருடைய சூழ்நிலை, மனோநிலை, உடல்நிலை மூன்றையும் பார்க்கணும். உடல்நிலை சரியில்லைன்னு வந்திருக்கிறாங்க, உடல்நிலை மட்டும் பார்ப்பது முழுமையான மருத்துவம் அல்ல, முழுமையான விசாரணையும் அல்ல. என்ன சூழ்நிலை பார்க்கணும். நான் இது மாதிரி ஒரு ரெண்டு ஒரு வாரமாக தொடர்ச்சியாக நைட் டியூட்டி பகல் டியூட்டி சேர்ந்து பார்க்குறேங்க. நான் தங்கியிருக்கிற இடம் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் ஸ்ட்ரீட்டு போட்ட ஒரு ஆஃபீஸு, அது ஒரு குடோனு, அங்கே தூசி நிறையா இருக்கும். இதெல்லாம் அந்த சூழ்நிலை சார்ந்த குறைபாடுகள். அதை கேட்டால் தான் தெரியும். ஆக சூழ்நிலையால் இந்த குறைபாடு வந்திருக்கு, சூழ்நிலை மாற்றம் கொடுங்க, நீங்கள் வந்து சில இடப்பெயர்ச்சிகள் ஏற்படுத்தணும், நீங்கள் இதிலிருந்து மாறிக்கிங்க, உங்களுக்கு இதுதான் அலர்ஜிக்கு காரணமாக இருக்குது. இன்னொன்று, சூழ்நிலை நல்லா இருக்கும், ஒரு நந்தவனம் மாதிரி ஒரு வீட்டில் வசிப்பாங்க, நல்ல ஆகாரங்கள் சாப்பிட்ருப்பாங்க, ஒன்றும் எந்த குறையும் இல்லை, ஆனால் உடல் பாதிச்சிருக்கு. என்ன திடீர்னு இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு உடம்புக்கு காரணம் அப்படின்னு பேசும்போது அவங்களுடைய மனோநிலை கெட்டிருக்கும். நாங்கள் ஆசையாக வளர்த்தோம், ஒரு நாய் செத்து போச்சு, அதுலேருந்து மனசு சரியில்லைங்க. ஆக மனோநிலை, சூழ்நிலை, மனோநிலை, உடல்நிலை ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. இது மூன்றையும் பார்க்கணும். ஆக மனித வாழ்க்கையில் உடல்நிலை சார்ந்த பிரச்சனை என்றாலும் மனோநிலையும் பார்க்கணும், அவர் அவர் சார்ந்திருக்கிற சூழ்நிலையும் பார்க்கணும். எந்த இடத்துல அதற்கான மூலக்கூறு, மூல வேர் எங்கு பாதிக்கப்பட்டிருக்குங்கிறத கண்டறிந்து அந்த வேரிலிருந்து அந்த பிரச்சனையை சரி பண்ணணும். இது ஒரு மருத்துவர் தான் செய்யணும்னு இல்லை. நாம் நண்பர்கள்ட்ட ஆறுதலாக பேசுகிறதோ, நண்பரோட நண்பருக்கு ஆறுதல் சொல்கிற இடத்தில் இருந்தாலோ, யோசனை சொல்கிற இடத்தில் இருந்தாலோ, இது இந்த கூறுகளெல்லாம் ஆய்ந்து நாம் பேசணும். நன்றி.